கோரால ஒரு கேள்வி பார்த்துங்க, எங்கள் வீட்டில் 200 பத்திரிக்கை அப்படியே கிடக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம வீட்டுக்கு எவ்வளோ பேர் வந்து கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அழகழகான பத்திரிக்கை, விலை உயர்ந்த பத்திரிக்கை எல்லாமே கொண்டாந்து கொடுக்குறாங்க. வர்றோன்ட்டு சரி, நிறைய நேரம் என்ன பண்ணுவோன்னா, அந்த கல்யாணம் நாள் வர்றதுக்குள்ளேயே நம்ம அதை தூக்கி போட்டுருவோம். எங்கிட்ட போட்டு கல்யாணத்துக்கு போகிறப்ப தேடிக்கிட்டே தெரிவோம், எங்கே இருக்குன்னு தெரியல. அந்தளவுக்கு நம்ம அஜாக்கிரதையாக இருப்போம். முன்னாடிலாம் நான் பார்த்துருக்கேன், சில வீடுகளில் கொடுக்குற கல்யாண பத்திரிக்கை ஒரு கம்பியை வளைச்சி மாட்டி வச்சுருப்பாங்க, அதில் சொருகி வச்சுருவாங்க, அப்படியே கிடக்குங்க. அது பாட்டுக்கு ஒரு 50 பத்திரிக்கை கிடக்கும். அதுக்குள்ளே நிறைஞ்சிச்சுன்னா தான் தூக்கி எடுத்துகிட்டு அப்புறம் திருப்பி புதுசாக மாட்ட ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி அடுத்தவங்க கொடுக்குற பத்திரிக்கையை பண்போட பத்திரம் பண்ணுறவங்களும் இருந்திருக்காங்க. வாங்கி அடுத்து அவங்க இங்கிட்டு போகாம தூக்கி எறிஞ்சிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அப்போ நம்ம வீட்டில் ஒரு கல்யாண பத்திரிக்கை அடித்தா மட்டும் அது ஏதோ ரொம்ப உயர்வாக அதை நினச்சிக்கிட்டு நம்ம இருக்கோம். கல்யாண பத்திரிக்கை அடித்தோம், கல்யாணம் முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் வாழ்க்கை அடுத்தடுத்த நிலைக்கு போயிடுச்சு. அப்போ அந்த கல்யாண பத்திரிக்கை செல்லாததாயிருது, பத்திரிக்கைக்கு ஒரு வேல்யூவும் இல்லை. அப்போ அதை வீட்டை விட்டு அங்கிட்டு தூக்கி போடுறது தான் நல்லது. எப்படி தூக்கி போடணுமோ போடுங்க, ஒரு கவரில் போட்டு அப்படியே தூக்கி போட்டாலும் சரி, இல்லை யாருக்கு இதெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடாது யாரும். நம்ம எப்பயுமே வந்து நம்ம தகவல் யாருக்கிட்டே போகக்கூடாதுன்றதுனால தான் அதை கட் பண்ணி போடுறோம். கட் பண்ணி போடுறது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம தகவல்கள் வேணாம், அடுத்தவங்க கிட்ட போய் சேரக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா பீஸ் பீஸாக ஆக்கி அதை ஒரு கவரில் போட்டு போட்டுற வேண்டியதான். ஆனால் வீட்டை விட்டு வெளியேற்றிருங்க, இப்படியே சேர்த்து வைங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் சென்டிமெண்ட் பார்த்து பார்த்து வீடு நிறைய சேர்த்து வச்சு ஒரு நாளைக்கு மொத்தமாக வேறு யாராவது அள்ளி போட்டுட்ருப்போம். வீட்டில் அடுத்த தலைமுறை வந்து அள்ளி போட்டுட்டு உட்காந்துருக்கோம். அடுத்த தலைமுறைக்கு வேலை கொடுக்கக்கூடாது. நம்ம எரிச்சப்படுற மாதிரி வச்சுக்காம முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத பொருட்கள், அது காலாவதியானதுன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து தூக்கி போட தான் பார்க்கணும். கல்யாண பத்திரிக்கை ஒன்றா ரெண்டா ஞாபகத்துக்கு வச்சுக்கலாம், அப்புறம் தூக்கி போட்டே தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.